Welcome back to TN DTH YouTube channel பக்கத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Videocon d2hல Zing அப்படின்னு சொல்லி ஒரு செட்டாப் பாக்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஆல்ரெடி வந்து இந்த பாக்ஸ் வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. ஸோ இருந்தாலும் வந்து நிறைய நண்பர்களுக்கு தெரியாமல் இருக்குது. மற்ற நெட்ஒர்க்லாம் பார்த்தீங்க அப்படின்னா free to air setup பாக்ஸ்லாம் launch பண்ணியிருக்காங்க. அதோட டைம் டியூரேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1 இயர் இல்லைனா 2 இயர், ஓகேங்களா? அந்த மாதிரி தான் அவங்க வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் நம்ம Videocon d2hல வேறு லெவலில் 4 வருஷத்துக்கு உங்களுக்கு வந்து எந்த ஒரு தொந்தரவுமே இருக்காது. உங்களுக்கு வந்து மெயினாக வந்து ஃப்ரீ சேனல் மட்டும்தான் இதில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ளே ஆகும். ஸோ மற்றபடி உங்களுக்கு வந்து பெய்டு சேனல் இதில் வந்து கண்டிப்பாக வராது. ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலையில் நம்மளோட சேனல் வழியாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் அப் அண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்காங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாக்ஸை ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த யூசர் மேனுவல் நம்மளுக்கு எதுக்காக பயன்படுது அப்படின்னா, இந்த பாக்ஸில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க, ஸோ இதை வந்து நம்ம எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லி A to Z எல்லாமே இதில் வந்து போட்டிருப்பாங்க. நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரிமோட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம Videocon d2hல ரிமோட் வந்து பார்த்திங்க அப்படின்னா உருண்டையாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரீ சேனல் செட்டாப் பாக்ஸ் வாங்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிமோட் வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆகி தான் வரும். இந்த ரிமோட்டோட கலர் பார்த்திங்க அப்படின்னா பியூர் பிளாக்ல கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ளாட்டாக கொடுத்துருக்காங்க. ரிமோட்டோட டிசைனே வந்து டோட்டலாக சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. அதோட பட்டன் டைப்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்டாகவே கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து உங்கள் வீட்டில் வயசானவங்க இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரிமோட் வந்து ஃப்ரெண்ட்லியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நான் வந்து முன்கூட்டியே சொல்லிக்கிறேன், கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிலிட்டி நம்மகிட்ட வந்து கிடையாதுங்க. நீங்கள் முன்கூட்டியே பணம் செலுத்தணும். கீழே 6379173645 இந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி நீங்கள் இந்த பாக்ஸ் மட்டும் கிடையாதுங்க, எல்லா நெட்ஒர்க்லேயும் உள்ள பாக்ஸ் நம்மக்கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்காங்க. இந்த பாக்ஸை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ சேனல் மட்டும்தான் வரும். மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிறேன், நீங்கள் கால் பண்ணி எல்லா சேனலும் வருமானு தயவு செஞ்சு கேட்காதீங்க. ஃப்ரீ சேனல் மட்டும் தான் வரும். உங்களுக்கு நார்மலாக வரக்கூடிய சேனல் லிஸ்ட் நான் உங்ககிட்ட வந்து சொல்லிக்கிறேன். ஏன்னா சேனல் லிஸ்ட்லாம் காட்டினேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வீடியோ வந்து லென்த்தாக போச்சு அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து பார்க்குற வியூவர்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக போர் அடிச்சிடும். அதனால் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நான் வந்து சொல்லிக்கிறேன். உங்களுக்கு வந்து ஃப்ரீ சேனல் மட்டும்தான் வரும், ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் சேனல்லாம் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக அவங்க வந்து கொடுத்துட்ருக்காங்க இல்லைங்க, ஓகேங்களா? கண்டிப்பாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் சேனல் வந்துடும். அப்புறம் வந்து கிட் சேனல்களில் வந்து பார்த்தீங்கன்னா எது எது வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்களோ, ஓகேங்களா, அதெல்லாம் வந்துடும். ஸோ அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான சேனல் கொடுக்குறாங்க. அதாவது வந்து நம்ம தமிழில் மட்டும் கிடையாதுங்க, கன்னடம், அப்புறம் வந்து தெலுங்கு, ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் நிறைய ஃப்ரீ சேனல் அவங்க வந்து கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. இந்த பவர் அடாப்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மலாக கொடுக்குற Dish TV அண்ட் வீடியோகானில் கொடுக்குற மாதிரி தான் அவங்க வந்து இந்த Zing டிஜிட்டல் செட்டாப் பாக்ஸில் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 பேட்டரி கொடுக்குறாங்க. இந்த பேட்டரியை நம்ம வந்து பயன்படுத்தி நம்மளுடைய ரிமோட்டுக்கு வந்து பவர் கொடுக்கறதுக்காக 2 பேட்டரி கொடுக்குறாங்க. இந்த 2 பேட்டரி வந்து பார்த்திங்க அப்படின்னா லாங் டைமாக நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக ஒர்க் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏவி கேபிள் கொடுக்குறாங்க. என்ன ஒன்றுனா Videocon d2h கண்டிப்பாக பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வாங்கக்கூடிய எந்த விதமான பாக்ஸாக இருந்தாலும் சரி ஏவி கேபிள் தான் அவங்க வந்து போட்டு தருவாங்க. இந்த ஏவி கேபிள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு குவாலிட்டியில் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் பெரிய டிவி தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிட்டு வரீங்க, அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்இடி டிவி தான் யூஸ் பண்ணிட்டு வரீங்க, எனக்கு வந்து ஏவி கேபிள் வேணாம், எனக்கு வந்து HDMI cable தாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆர்டர் பண்ணும்போது கேட்டு நீங்கள் வந்து வாங்கிக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம Zing digital HD setup box நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மல் செட்டாப் பாக்ஸ் கண்டிப்பாக நான் வந்து பார்த்திங்கன்னா தரது கிடையாதுங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து வாங்கக்கூடிய 4 வருஷம் பேக்கேஜில் நீங்கள் வந்து வாங்கக்கூடிய பாக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு HD box தாங்க. நீங்கள் வந்து அந்த 4 வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து HD பிளானும் கூட நீங்கள் வந்து ஈஸியாக சேஞ்ச் ஆகிக்கலாம். பாக்ஸோட அவுட்லுக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே ஒரு LED bulb வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பிளிங்க் ஆகும். ஓகேங்களா. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே வந்து ஒரு பவர் ஆன் சுவிட்ச் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் Zing digital HD setup பாக்ஸ்னு சொல்லி ஃப்ரண்ட்லேயே வந்து அவங்களுடைய லோகோ வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சைடில் வந்து மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா USB board ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த USB board வழியாக நீங்கள் வந்து உங்களுடைய பென் டிரைவு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெமரி கார்டு நீங்கள் வந்து போட்டு உங்களுடைய மூவிஸ், சாங்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து உங்களுடைய டிவியில் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ இதோட அவுட்லுக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. இதோட ஃபர்ஸ்ட் Videocon DTHல வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒயிட் கலரில் FTA box வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து அதோட கலரை சேஞ்ச் பண்ணி அவங்க வந்து அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. பேக் சைடில் ஆண்டனா இன்னொன்று கொடுத்துருக்காங்க, HDMI board மெயினாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் AV out ஒன்று கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பவர் அடாப்டர் சொல்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவில் என்னால் வந்து ரேட்டு கண்டிப்பாக சொல்ல முடியாது சில காரணங்கள்னால. உங்களுக்கு வந்து தேவைப்படுது அப்படின்னா இந்த 4 வருஷத்துக்கு ஃப்ரீ சேனல் செட்டாப் பாக்ஸ் நீங்கள் வந்து வாங்க விருப்பப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் அன்சப்ஸ்கிரைபர் தான் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை பாய்.